Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம். அன்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வியாழக்கிழமை என்னென்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கு, சர்ப்ரைஸாக என்னென்ன நடக்கும் அப்படின்ற பொதுவான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் தொகுத்து வழங்க இருக்கிறோம். ஸோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோவை பார்த்து முழு பலன்களை பெறும்படி கேட்டுக்கொண்டு, சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் நமது சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் மறக்காம அழுத்தி விட்டுருங்க. இதனால டெய்லி உங்களுக்கு புது நோட்டிஃபிகேஷன்கள், புது வீடியோ பற்றின அப்டேட் வந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ நமது ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் உங்களால் பார்க்க முடியுங்க. வாங்க வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி 2024ஆம் வருடங்க, வியாழக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் மாசி மாதம் 3ஆம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சஷ்டி தினமாக அமைந்துள்ளதுங்க. சஷ்டி விரதம் அனுஷ்டிக்கும் பழக்கமுடையவர்கள் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவதற்கு உகந்த ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுது. மேலும் இன்னைக்கு உச்சி நேரத்தில் சுபமுகூர்த்த தினமாகவும் அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு பர்த்டே அல்லது வெட்டிங் டே போன்ற அனிவர்சரி தினமாக கொண்டாடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நமது மீனராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் இரண்டாம் இடம் வாக்குஸ்தானம் ரொம்ப வலுவாக இருக்குங்க. இரண்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னா குருவும் சந்திரனும் ஒன்றாக இணைந்து காணப்படக்கூடிய ஒரு சிறந்த சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. ராசியிலேயே ராகு இருக்கிறாங்க. 11ஆம் இடத்துல செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது மீனராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படக்கூடிய, அதனால அதிகமான ஆனந்தம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக பிரிந்திருந்து தனிமையோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இப்பொழுது உங்களுடைய அன்பை புரிஞ்சுக்காம சென்றவர்களெல்லாம், விலகி சென்றவர்கள் எல்லாமே இப்போது மீண்டும் வந்து உங்களுடன் இணைந்து கொள்ளக்கூடிய நல்ல தருணங்கள் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. குறிப்பாக திருமண மாணவர்கள் விலகி இருக்கீங்க அப்படின்னா இப்பொழுது பிரிந்தவர்களெல்லாம் கூடக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஆனந்தமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. இன்னும் அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். மிகச்சிறப்பான வகையில கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய அந்த ஒற்றுமை இன்னைக்கு அதிகரிக்கும். திருமணம் இப்பொழுது உங்கள் இல்லத்திலிருந்து தாராளமாக நீங்க ஏற்பாடு செய்யலாங்க. உங்களுக்கு திருமண வயதில் இருந்தால் நீங்க வந்து திருமணம் செய்து கொள்ளலாம். அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கான ஏற்பாடுகள் நீங்க செய்யும் போது உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் சிறப்பாக கைகூடக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே அற்புதமான நாள், தித்திக்கும் இல்லற வாழ்க்கை அமையக்கூடிய சிறந்த ஒரு நாளாக அமையுதுங்க. மேலும் உங்க செயல்பாடுகள் மிக மிக சிறப்பாக அமையும். அதனால உங்களுக்கு நிறைய பாராட்டு புகழ் கிடைக்கக்கூடிய செல்வாக்கான கெத்தான நாளாகவும் இன்னைக்கு உங்களுக்கு அமையுது நண்பர்களே. நீங்கள் வந்து இன்றைய தினம் நண்பர்களுக்காக உதவி செய்வீங்க. நண்பர்களுடைய தேவைகள் எல்லாத்தையுமே நிறைவேற்றி வைத்து அதன் மூலமாக சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. குடும்ப வாழ்வு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே ஒற்றுமையாக இருப்பாங்க.
ஸோ அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம், ஆனந்தமான நல்ல குடும்ப வாழ்க்கை மூலமாக அதிகமான ஒரு மனமகிழ்ச்சி இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரும். நிம்மதி பெறுக நண்பர்களே. ஆனால் யாரு கூடயும் இன்னைக்கு பழகும் போதும் தேவையில்லாத வாக்குவாதங்களை இன்னைக்கு ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். தேவையற்ற விவாதங்களை நீங்க தவிர்க்கிறது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இன்னைக்கு நிறைய பேர் இன்னைக்கு உங்களுக்கு அறிமுகமாவாங்க. பலதரப்பட்ட மக்களை நீங்க சந்திப்பீங்க. அதன் மூலமாக புதிய நட்புறவுகள் மேம்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாம் நீங்கிறதுனால சந்தோஷம் கண்டிப்பாக உங்களுக்கு அதிகரிக்குங்க. இன்றைய தினம் உத்தியோகம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் மனமகிழ்ச்சி பெறக்கூடிய வகையில நீங்க மற்ற விஷயங்களை தலையிடாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கிய நண்பர்களே. உங்க சக ஊழியர்கள் விஷயத்துல பர்சனலான விஷயங்கள் எல்லாம் நீங்க வந்து கண்டிப்பாக தலையிடக்கூடாது. மேலும் மற்றவங்களிடம் உங்க குடும்ப விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிக்கிறதை தவிர்க்கிறது ரொம்ப முக்கியம். அலுவலக பணிகளை மட்டுமில்லை, எந்த இடத்துலையுமே உங்க குடும்ப ரகசியங்களை நீங்க ஷேர் பண்ணிக்காதீங்க. அது மூலமாக உங்களுக்கு சந்தோஷமான நல்ல வாழ்க்கையும் கண்டிப்பாக அமையுங்க. இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு உங்க வேலையாட்களுடைய ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இருந்தாலும் வேலையாட்கள் விஷயத்துல ஏதாவது முடிவெடுக்கிறீங்க அப்படின்னா இன்னைக்கு அவசரப்படக்கூடாதுங்க. நிதானித்து உங்களுக்கு கீழே பணிபுரியக்கூடிய வேலையாட்களிடம் அனுசரியாக நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கிய நண்பர்களே. புதிதாக சில ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்கும்னு எதிர்பார்த்திருப்பீங்க. ஆனால் அதுல கொஞ்சம் இழுபறியான சூழல் உங்களுக்கு ஏற்படலாம். மற்றபடி வியாபார வாழ்க்கை ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாகவே இருக்குங்க. அதிலும் குறிப்பாக விவசாய பொருட்கள், தானியம் போன்ற பொருட்கள் எல்லாம் விற்பனை செய்யக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு அதன் மூலமாக நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையும். அதனால வியாபார வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. புதிய நபர்கள் அறிமுகங்கள் நிறைய உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு வியாபார ரீதியாக வந்து சேரலாம். எனவே சந்தோஷமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் வந்து பரந்த மனப்பான்மையோடு யோசிக்க வேண்டியது ரொம்ப அவசியம். சின்ன வட்டத்துக்குள்ள உங்களை நீங்கள் அடைச்சுக்கொள்ளக்கூடாதுங்க. குறுகிய மனப்பான்மையை நீங்கள் வச்சுக்கொள்ளக்கூடாது. அதனால முன்னேற்றங்கள் காண முடியாதுங்க. நீங்கள் புரிந்து கொண்டு செயல்பட வேண்டுங்க. மேலும் உங்கள் சக்தியுமே அது குறைச்சிடும். அதனால நீங்கள் வந்து பரந்த மனதோடு செயல்பட்டு அதிகமான பிரகாசமான பக்கத்தை நீங்கள் வந்து வாழ்க்கையில் ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. இந்த தினம் நல்ல நிச்சயமான மாற்றத்தை நீங்கள் அதன் மூலமாக பெற முடியும். நெருங்கிய சில நண்பர்கள் உதவி செய்வாங்க. அதன் மூலமாக தொழிலில் நல்ல லாபம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. எனவே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க அதீதமான அன்பை நீங்க வந்து உங்க காதலர்கிட்ட இன்னைக்கு பெற முடியும். அதனால இன்னைக்கு நல்ல ஒரு வரம் வாங்கிட்டு வந்த மாதிரியான ஒரு ஃபீலிங் உங்க காதல் வாழ்க்கையில இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படுங்க. முடிந்த அளவுக்கு உங்க காதலரோட அதிகமான நேரத்தை இங்க கண்டிப்பாக செலவிடுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது அன்புக்குரிய உங்களது காதலரானவர் ஒரு நல்ல தகவலை உங்களுக்கு இன்னைக்கு வழங்குவாருங்க. அதன் மூலமாக இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு நல்ல மனமகிழ்ச்சியும் உங்களுடைய நல்ல எண்ணத்தை மேம்படுத்தக்கூடிய வகையிலும் அந்த நல்ல தகவல் வந்து சேரும். அதனால அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்க அலுவலக பணிகளை, உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு நீங்கள் புத்திசாலித்தனத்தை நீங்க இன்னைக்கு சிறப்பாக பயன்படுத்துவீங்க. மேலும் டிசிஷன் மேக்கிங் சொல்லக்கூடிய அந்த முடிவெடுக்கக்கூடிய திறனை வந்து உங்க உத்தியோகத்துல இன்னைக்கு நீங்க அதிகமான மகிழ்ச்சியை பெறுவதற்கான நல்ல ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி தரும். எனவே அற்புதமான ஒரு நாளுங்க இன்றைய தினம். நீங்கள் வந்து நேரம் மேலாண்மையுடன் செயல்பட்டு குடும்பத்துக்காகவும் கொஞ்சம் நேரத்தை ஒதுக்குங்க. குடும்ப உறுப்பினர்கள் கூட நீங்கள் போதுமான நேரத்தை நீங்கள் செலவழிக்கல அப்படின்னா அது அவங்களுக்கு வருத்தப்படக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்கிவிடும். அதனால குடும்பத்தோட கொஞ்சம் நேரத்தை செலவிடுறதுக்காக முயற்சிகளை மேற்கொள்ளுங்க நண்பர்களே. இந்த தினம் பெற்றோருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கிறதுனால திருமண வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையுங்க. இல்லற வாழ்க்கையில இன்றைய தினம் உங்களது சிறப்பான ஒரு இல்லற வாழ்க்கையை நீங்க பெஸ்ட்டாக இன்னைக்கு அனுபவிப்பீங்க. அதனால உங்களுக்கு நல்ல ஒரு அந்யோன்யம் உங்க வாழ்க்கை துணை கூட ஏற்படக்கூடிய யோகம் இருக்கிறதுனால இன்னைக்கு நல்ல ஒரு ஒற்றுமையான தித்திக்கும் இல்லற வாழ்க்கை காத்திருக்கு நண்பர்களே. உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மைகள் காத்திருக்கிறது. இன்றைய தினம் உங்களுக்கு தாராளமாக குடும்ப வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய சந்தோஷம் மூலமாக அதிகமான ஆனந்தம் பெறுவீங்கன்னு சொல்லலாம். இன்றைய தினம் அதிகமான முன்னேற்றத்தை பெறுவதற்கு சில முக்கியமான விஐபிகள் கூட நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நல்ல வரன்கள் வீடு தேடி வரும்போது அதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளலாம் நண்பர்களே. இன்றைய தினம் சில மாற்று கருத்துடையவர்கள் மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய தொல்லைகள் எல்லாமே அகன்று விடுங்க. உங்கள் கருத்துக்களை இப்போ எல்லாருமே ஏற்றுக்குவாங்க. உங்கள் கருத்துக்களை எதிர்ப்பு தெரிவித்தவர்கள் கூட இப்போ மனசு மாறி உங்கள் கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் கூட்டாக சில முயற்சிகள் செய்யலாங்க. அப்படி நீங்கள் டீம் ஒர்க்கை ஃபார்ம் பண்ணி நீங்கள் முயற்சிகள் செய்தால் அதில் நல்ல ஒத்துழைப்பை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். அதற்கான முயற்சிகளும் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. அற்புதமான நாள் இன்றைய தினம். பண வரவுகள் நிறைந்த குடும்ப அமைதி பெருகக்கூடிய சிறந்த ஒரு நாளாக அமைதி நண்பர்களே. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த தினம் நீங்கள் ரெட் கலரை பயன்படுத்தலாங்க. சிகப்பு நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமையுதுங்க. அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கான லக்கி நம்பர் இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 9, 9ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. அதையும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி என்பவர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் பலதரப்பட்ட மக்களுடைய அறிமுகங்கள் நிறைய கிடைக்கக்கூடிய, நட்புறவுகள் மேம்படக்கூடிய சிறந்த நாள்கள் இன்றைய தினம். புதிதாக நண்பர்கள் சேர்க்கை ஏற்படும். உங்களுக்கு தேவையான உதவிகளை உங்கள் நண்பர்கள் செய்கிறாங்களோ இல்லையோ, நீங்கள் மற்றவங்களுக்கு உதவி செய்வீங்க. உங்களுக்கு நண்பர்களுடைய தேவைகளை நிறைவேற்றி தரதில் ஒரு அலாதி பிரியம் ஏற்படக்கூடிய சிறந்த ஒரு நாள்கள் இன்றைய தினம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் தேவையற்ற விவாதங்களை நீங்கள் பங்கேற்கிறதை தவிர்க்கிறது நல்லதுங்க. உங்கள் பழக்க வழக்கங்கள், ரெகுலர் ஹேபிட்ஸில் சில மாற்றங்கள் இன்னைக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. வியாபாரிகளுக்கு சில ஒப்பந்தங்கள் டக்குன்னு கிடைக்கும்னு நினைச்சிருப்பீங்க, ஆனால் கொஞ்சம் இழுபறியாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இருந்தாலும் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு உங்க குடும்ப ரகசியங்களை யார் கூட இன்னைக்கு ஷேர் பண்ணிக்காம இருக்கிறது நல்லது நண்பர்களே. நீங்கள் அவங்க கீழே பணிபுரியக்கூடிய வேலைகள் அல்லது உங்க நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய கீழே பணிபுரியக்கூடிய ஊழியர்களிடம் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக நடந்து கொள்ள வேண்டியது இன்னைக்கு அவசியம். அவசரப்படாதீங்க. மற்றபடி இன்னைக்கு உங்க வேலையில சிறப்பாக செய்து முடித்து நிறைய புகழ் பாராட்டுகளை பெறக்கூடிய மகிழ்ச்சியான நாள்கள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் மனிதர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புதுவிதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.